Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் முடிவடையக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மாதத்துக்கு இதே மாதிரி ரெண்டு வீடியோ போடுவோம். மாதத்தோட ஸ்டார்டிங்கில் ஒன்று போடுவோம், கடைசியில் ஒன்று போடுவோம். ஸோ இது வந்து ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கும் அதோட குவாலிஃபிகேஷன் மற்றும் அது எப்போ கடைசி தேதி எப்போ, ஸோ இதை மட்டும் நான் சொல்லுவேன். ஸோ மற்றபடி அதை பற்றின முழு விவரம் எல்லாமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த லிங்கை பார்த்து அந்த வீடியோவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாடு மின்சார வாரியத்திலேருந்து கேங்மேன் போஸ்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஏப்ரல் 22, அதாவது நேற்றோட அதோட லாஸ்ட் டேட்டே முடிஞ்சு போச்சு. பட் அந்த அப்ளிகேஷனே ஸ்டார்ட் ஆகலை. ஸோ அது வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்துருக்கனால அந்த மாதிரி இருக்குது. அது சரியான பிறகு அவங்க அப்ளிகேஷன் விட்டுருவாங்க. ஸோ நம்மளோட வேலை என்னென்னா, அஃபீஷியல் வெப்சைட்டை அடிக்கடி வாட்ச் பண்ணிட்டே இருங்க. tangedco.gov.in டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பார்க்கலாம். இப்போ அஃபீஷியல் வெப்சைட்டில் ஒன்று போட்டிருக்கிறாங்க, சீக்கிரமாகவே ஓப்பன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா டேட்டு, அதாவது டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, லாஸ்ட் டேட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இனிமேல் அப்ளை பண்ணுறதுனா எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தா பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டை வாட்ச் பண்ணுங்கள் போதும். எதுவும் அப்டேட் இருந்தால் நம்மளும் வீடியோ போட்டுருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து எஸ்எஸ்சிலேருந்து MTS post announce பண்ணியிருந்தாங்க, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு. இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th. So இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைனில் கடைசி தேதி வந்து மே 29. இன்னும் வேகன்சி அவங்க அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 8300 வேகன்சி இருக்குது. இந்த வாட்டி 10,000க்கு மேலே எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கான விவரம் உள்ள வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எப்படி அப்ளை பண்ண ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். ஸோ இதில் 12th குவாலிஃபிகேஷனுக்காக ஒரு 1072 காலிப்பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா மே 14லேருந்து ஜூன் 12 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைனில். அடுத்து ஸ்டேட் பேங்க்லேருந்து 8000க்கு மேற்பட்ட கிளர்க் ஜாப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து தகுதி வந்து எனி டிகிரி. ஸோ இது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. கடைசி தேதி மே 3, 2019. அடுத்ததாக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் வந்து ஒரு சின்ன அப்டேட் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எனி டிகிரி குவாலிஃபிகேஷன். இதுக்காக நம்ம ரொம்ப நாளுக்கு முன்னாலே வீடியோ போட்டாச்சு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நம்ம மாதத்துக்கு ரெண்டு ரெண்டு வீடியோ போடுறோம். ஸோ மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துலேருந்து 224 காலிப்பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க எனி டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா அதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு ஏப்ரல் 23 தான் கடைசி தேதின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து மே 8 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்ளை பண்ண தவறி விட்டவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மே 8 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக நாமக்கல் கோர்ட்லேருந்து எழுத படிக்க 8th 10th இந்த மாதிரி குவாலிஃபிகேஷனாக 57 காலிப்பணிகள் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து போஸ்ட் மூலமாக தான் அனுப்ப போகிறீங்க. ஏப்ரல் 29 கடைசி தேதி. அடுத்ததாக திருவள்ளூர்லேயும் அதே மாதிரி தான் ஏப்ரல் 30 கடைசி தேதி, திருவள்ளூர் கோர்ட். அடுத்ததாக வேலூர் கோர்ட்டு நாளையோட கடைசி தேதி. ஸோ அதனால் இது வந்து இனிமேல் அப்ளை பண்ண நினைக்கிறவங்க வேண்டாம். ஸோ அடுத்ததாக திருநெல்வேலி கோர்ட்டு ஏப்ரல் 30 கடைசி தேதி.
ஸோ இந்த கோர்ட்டுக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து போஸ்ட் மூலமாக தான் அனுப்ப போகிறீங்க. அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சிலேருந்து புதுசாக ஒரு 3 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு, 10th 12th degree அந்த குவாலிஃபிகேஷனுக்கு. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தமிழக வனத்துறையிலேருந்து ஃபாரஸ்ட் வாட்சர் ஒரு 564 காலிப்பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க 10th குவாலிஃபிகேஷனுக்கு. ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து மே மாதம் ஸ்டார்ட் ஆகுது, தேர்ட் வீக்கில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டாச்சு, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன மற்ற டீட்டெயில் என்னன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அடுத்ததாக போஸ்ட் ஆஃபீஸ் வேலையை பற்றி நம்ம அக்கு வேறு ஆணு வேறு எல்லாமே சொல்லியாச்சு. இனிமேல் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து இப்போ இதில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணுறதுக்கு ஏப்ரல் 28 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷனாக பண்ணியிருக்கணும். இனிமேல் புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, ஃபீஸ் பேமெண்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி எல்லாம் பண்ணி வச்சுருக்கவங்க மட்டும் 28 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலையை பற்றி ஏதாவது அப்டேட் இருந்தால் உடனுக்குடன் நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ கீப் வாட்சிங் My Exam 100. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.